மாநில அளவில் நடைபெற்ற தடியூன்றி தாண்டுதல் போட்டியில் பல தடைகளை தாண்டி கோவை பள்ளி மாணவி தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். கோவை காந்திபுரத்தில் உள்ள சுகுணா ரிப் பி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த +2 மாணவி அஸ்வினி. இவர் ஈரோடு மாவட்டத்தில் 6ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நடைபெற்ற மாநில அளவிலான தடியூன்றி தாண்டுதல் போட்டியில் 19 வயதுக்கு உட்பட்ட பிரிவில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இதையடுத்து பள்ளி நிர்வாகம் சார்பில் மாணவியை பாராட்டி கௌரவிக்கப்பட்டார். மேலும் இவர் வருகின்ற நவம்பர் 26ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை மத்திய பிரதேசம் லக்னோவில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் சுகுணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணன், தாளாளர் சுகுணா லட்சுமி நாராயணன், முதல்வர் ஜி ஆண்டனி ராஜ், பள்ளி நிர்வாகி சாந்தினி அனீஷ்குமார், தலைமை ஆசிரியை எலீனா, நிர்வாக அலுவல அதிகாரி உமாராணி, உடற்கல்வி இயக்குநர் மோகன், மாணவியின் பெற்றோர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர். இதுகுறித்து தங்கப்பதக்கம் பெற்ற மாணவி கூறுகையில், மாநில அளவில் நடைபெற்ற போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த பதக்கத்தின் மூலம் தேசிய அளவிலும் உலக அளவில் சென்று வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் மேலோங்குகிறது. எனவே இனிவரும் காலங்களில் இதைவிட கடுமையாக உழைத்து ஒலிம்பிக்கில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று இந்திய தேசத்திற்காக தங்கப்பதக்கம் வெல்வதே எனது இலக்கு. மேலும் போட்டியில் நான் வெல்வதற்கு பள்ளி நிர்வாகம், பயிற்சியாளர் மற்றும் ஆசிரியர்கள், குறிப்பாக எனது அம்மா என அனைவருமே என்னை ஊக்குவித்து போட்டிகளில் கலந்து கொள்ள வைத்து வெற்றி பெறச் செய்தனர். என்னை ஊக்குவித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். போட்டிகளில் கலந்து கொள்ள ஊன்றுகோலை எடுத்து செல்லும் போது பேருந்து நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருந்து ஏதாவது ஒரு பேருந்தில் மட்டுமே இந்த ஊன்றுகோலை எடுத்து செல்ல அனுமதிக்கின்றனர். எனவே தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொண்டு விளையாட்டுத் துறைகளில் ஈடுபடும் மாணவ மாணவியர்களுக்கு தங்களது உபகரணங்களை கொண்டு செல்ல இலவச பயண அட்டை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார்.
நான் 3 இயர்ஸாக ஸ்போர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். 3 இயர்ஸாக போல்வால்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப பெரிய thanks சொல்லணும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு. நான் எந்த ஸ்கூல்லையுமே இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பார்த்ததில்ல. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லாம் sir, Suguna ma'am, principal sir, Chandini ma'am, physical education department, அப்புறம் என்னோட ஸ்டடீஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த என்னோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. And I will be very grateful to you, sir, and my school management. Secretary sir Radhakrishnan sir also help me. And நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் பண்ணினேன். 3 இயர்ஸாக எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லை. நான் ஒரு டைம் கூட மேட்டில் ஜம்ப் பண்ணதில்லை. டிரெக்டாக காம்படிஷன் போய் தான் ஜம்ப் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஃபுல்லாக மைண்ட் செட் மட்டும்தான் என்கிட்ட இருந்தது. அப்புறம் என்னோட அம்மாக்கும் கோச்சுக்கும் ஒரு ஸ்பெஷல் மென்ஷன், because இவங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணலன்னா கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது என்னால்.
26th, coming 26th Uttar Pradesh லக்னோவில் நேஷ்னல்ஸ் நடக்குது. நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல் பண்ணுவேன் கண்டிப்பாக. நான் பாஸ்ட் 3 இயர்ஸாகவே ஸ்டேட் மெடல் பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ட் இவ்வளோ பெரிய ரெக்கக்னிஷன் என்னோட ஸ்கூல் எனக்கு கொடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. Thank you all.
Morning all of you. என் பேர் லக்ஷ்மி நாராயண சுவாமி. இந்த ஸ்கூல் சேர்மனாக இருக்கேன். We are very happy that Ashwini could win gold medal this year. அவங்க போன வருஷமே சில்வர் மெடலிஸ்ட்டு. இந்த வருஷம் மறுபடியும் ஹார்ட் ஒர்க் பண்ணி கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் she is going to participate in the national level. National level last year போய் மெடல் வாங்க முடியல. ஆனால் இந்த வருஷம் அவங்களோட ப்ராக்டிஸ்னால I'm sure she will get a gold medal this year in the nationals. I wish her all the best in her life and in the sports field.
Suguna rep மாணவி, 12ஆம் வகுப்பு மாணவி அஸ்வினி தங்கப்பதக்கம் பெற்றதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. என்கரேஜ்மெண்ட் ஸ்கூல் கொடுத்தாலும், பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாலும், அவளோட விடாமுயற்சினால தான் அவள் இந்த தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறா. அவள் நெக்ஸ்ட் நேஷனல் லெவல்லையும் my prayers is that she must win gold medal, even go beyond that. என்னன்னா அவள் படிப்புலையும் நல்லா பண்றா. கேம்ஸ் மாத்திரம் இல்லைங்க, அவள் வந்து she wants to become a doctor. She's working very hard and she's getting 80%. இத்தனை இடைஞ்சல்லையும் நம்ம இத்தனை கஷ்டப்பட்டு நல்லா படிக்கிறான். மென்மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஸ்கூல் சப்போர்ட் பண்ணுறோம் நெக்ஸ்ட் டைம் ஆல்சோ. பட் எங்கள் ரிக்வெஸ்ட் என்னன்னா, கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் கொஞ்சம் ஏதாவது இந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணால் ஹாப்பியாக இருப்போம். ஒன் மோர் ரிக்வெஸ்ட் வந்து, அந்த போல் வால்ட் எடுத்துட்டு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுறா. அதுக்கு ஏதாவது என்ன, எந்த பஸ்லேயுமே அலோவ் பண்ணுறது இல்லைங்களாமா. அதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்னு தான் நல்லா இருக்கும். கவர்மெண்ட் சைட்லையும் ஏதாவது அந்த ஸ்டூடெண்ட் ஹெல்ப் பண்ணால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். Thank you.